மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில் 48 நாட்கள் நடைபெறும் யானைகள் சிறப்பு நலவாழ்வு முகாமை அமைச்சர்கள் எஸ்.பி. வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், சேவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தேக்கம்பட்டி பவானி ஆற்றுப்படுகையில் 9வது ஆண்டாக யானைகள் சிறப்பு நலவாழ்வு முகாம் இன்று துவங்கியது. முகாமை அமைச்சர்கள் எஸ்.பி. வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், சேவூர் ராமச்சந்திரன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து முகாமில் பங்கேற்றுள்ள யானைகளுக்கு பழங்களை உணவாக வழங்கினர். முகாமில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் யானைகள் மற்றும் மடங்களுக்கு சொந்தமான யானைகள் என 26 யானைகள் பங்கேற்றுள்ளன. இதற்காக யானைகள் லாரிகள் மூலம் முகாம் நடைபெறும் தேக்கம்பட்டி ஊராட்சிக்கு அழைத்து வரப்பட்டன.
ரமேஷ் கொஞ்சம் வெயிட் வர.
மாமா, நான் எங்க உனக்கு பின்னாடி நகர மாட்டேங்கிறாங்க, நான் பின்னாடி வரேங்க பாரு.